இருக்கிற இரண்டு காரியங்களை விட்டுறணும். ஒன்று சபை வைராக்கியம், இன்னொன்று பாஸ்டர் வைராக்கியம். ஒரு சபையாலேயோ ஒரு பாஸ்டராலேயோ எந்த ஒரு மனிதனையும் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் கொண்டு போக முடியாது. அவன் கட்டின பொண்டாட்டியை கொண்டு போக முடியாது, அவன் பெற்றெடுத்த பிள்ளைகளை கொண்டு போக முடியாது. அப்படியானால் உன்னையும் என்னையும் எப்படி நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும் என்கின்ற கேள்வி நம்ம ஒவ்வொருவனுக்கும் கடந்து வர வேண்டும். அது இல்லை. இன்னைக்கு நம்புறது பைத்தியக்காரத்தனமா நம்பிக்கிட்டு இருக்கிறோம். எங்க பாஸ்டரால எல்லாம் நடக்கும், எங்க சபையால எல்லாம் நடக்கும், ஒன்று நடக்காது. தேவன் சொல்றார். அதான் மறுபடியும் அந்த அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 17வது அதிகாரம் அதனுடைய 24வது வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியால்
வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறவர்
கையால் கட்டப்பட்ட கோயில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை.
கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்திற்குள் கோயில்களுக்குள் அவர் பிரவேசிப்பதில்லை. அல்லேலூயா. இரண்டாவது ஒன்று வாசிங்க. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை வாசிப்போமே ஆனால்,
யாவுடைய நாமத்திற்கு ஒரு ஆலயம் கட்டப்படாதிருந்ததினால்
யாவுடைய நாமத்திற்கென்று ஒரு ஆலயம் கட்டப்படாததினால்
ஜனங்கள் மேடைகளிலே பலியிட்டு வந்தார்கள்.
ஜனங்கள் ஆலயத்தில் பலியிடவில்லை, மேடைகளிலே பலியிட்டார்கள். இன்றும் இந்த கேள்வியை கேட்கிறேன், எங்கே அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவனுடைய நாமத்திற்கென்று ஆலயம் இருக்கிறது? இந்த ஆலயங்களில், தேவனுடைய நாமம் இல்லாத ஆலயங்களில் நீ ஆராதிக்கிற ஆராதனை அது தேவனுக்குரியது அல்ல. சிபிஎம் சபை, அசம்பிளி ஆஃப் காட் சர்ச், பூரண பெந்தகோஸ்தே சபை, இந்தியன் தேவ சபை, யுனைடெட் பெண்டிகாஸ்ட் சர்ச், இங்க எங்க இருக்குது தேவனுடைய நாமம்? நாமம் இல்லாத இடத்தில் நீ ஆராதிப்பாய், ஆனால் எதை ஆராதிக்கிறாய்? அங்கிருக்கிற விக்கிரகத்தை ஆராதிக்கிறாய். ஏன்னா தேவனுடைய நாமம் இல்லாத எல்லாமே அது விக்கிரகம். யாரை ஆராதிக்க வேண்டும்? മലയാളത്തിൽ എങ്ങനെ ഒരു ചോദ്യം ചോദിക്കും അവിടെ ഉള്ള ദൈവദാസന്മാർ, ആരെയാണ് ആരാധിക്കണം, എവിടെയാണ് ആരാധിക്കണം, എങ്ങനെയാണ് ആരാധിക്കണം, നമ്മൾ ആരാധിക്കുന്ന വ്യക്തി ആരാണ്? ഇത് ഒന്നും അറിയാതെ പക്ഷെ നമ്മൾ ആരാധിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നത് എങ്ങനെ?
ആരാധിക്കുന്നത് ആരെയാണ്? ആര് ആരാധിക്കണം? ദൈവത്തെ ആരാധിക്കണമെങ്കിൽ ദൈവത്തിന്റെ മക്കൾ ആരാധിക്കണം, ദൈവത്തിന്റെ മോൻ ആരാധിക്കണം. അതറിയില്ല. ആരെന്നറിയാതെ നമ്മൾ ആരെയോ ആരാധിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നു. Praise yeshua. யாருன்னு தெரியல நமக்கு. எனக்கும் என் தேவனுக்கும் என்ன உறவு? வாசிங்க யாத்திராகமத்துடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது யா மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு.
ஆமென். யார் ஆராதிக்கணுமா? என்னுடைய ஜன ஆராதிக்கணும். கண்டவனுக்கு ஆராதிக்கிறதுக்கு ஆராதன ஸ்தல கட்டலனா. அல்லேலூயா. அடுத்தபடியா சொல்றாரு யாத்திராகமத்துடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனமா.
அப்பொழுது நீ பார்வோனோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்டபுத்திரன், எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன்.
ஆமென். என் பிள்ளைய எனக்கு ஆராதனை செய்ய வைன்றாரு. ஒன்னாவது என்னுடைய ஜனம் என்ன ஆராதிக்கணும், கண்டவன் ஆராதிக்க கூடாது. என் ஜனம் என்னை ஆராதிக்கணும். ரெண்டாவது என் பிள்ளை என்ன ஆராதிக்கணும். அப்பம் பேரு தெரியாதவன் எல்லாம் பிள்ளையாக முடியுமா? கடவுளுடைய பேர் என்னன்னு தெரியல, அப்புறம் எப்படிங்க அவருக்கு பிள்ளையாக முடியும்? எனக்கு எங்க அப்பம் பேர் பிரான்சிஸ் என்று தெரியும். நான் பிரான்சிஸனுடைய இரண்டாவது குமாரன் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் ஆவிக்குரிய தகப்பன் யார் என்பது எனக்கு தெரியும். என்னை சிருஷ்டித்து என்னை உண்டாக்கி இந்த பூமிக்கு என்னை அனுப்பின தேவன் யாசுவா மேசியா. அவருடைய நாமம் பரலோகத்திலிருந்து வந்த நாமம் இந்த பூமிக்கு. ஆனால் மனிதருடைய உபதேசங்களை கற்பனையாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்ற வார்த்தையினுடைய ஊடாய் எவன் எவனோ வச்ச பேரையெல்லாம் வச்சு ஆராதிச்சிட்டு இருக்கிறியே, இது கர்த்தருடைய பேரா அப்படின்னா உனக்கு மனுஷர்கள் உண்டாக்கின பெயர் உன்னை எங்கே கொண்டு செல்லும்? பரலோகத்திலிருந்து வந்த நாமத்தை தவிர இன்னொரு நாமம் உன்னை மறுரூபப்படுத்தாது. இன்னொரு நாமம் உன்னை எடுத்துக்கொள்ளப்படுதலிலே பிரவேசிக்க பண்ணாது. அப்படி இருக்கு, நீ எந்த நாமத்தை தொழுது கொண்டுட்டு இருக்கிற? இயேசு என்ற நாமம் எப்போ வந்தது? ஜீசஸ் என்ற நாமம் எப்போ வந்துச்சு? ஈசோஸ் என்ற நாமம் எப்போ வந்துச்சு? யெகோஷுவா என்ற நாமம் எப்போ வந்துச்சு? இதையெல்லாம் யோசி. வேதம் சொல்லுது, வேதத்தையும் சாட்சி ஆகமங்களையும் கவனித்து பார், அதனுடைய ஊடாய் உன்னுடைய விசுவாசத்தை வை என்றார். நமக்கு தெரியல, நமக்கு புரியல. என்னதான் கேட்டாலும் செவிடன் காதுல சங்கூதுன கதை. அதனாலதான் என்ன செய்யறோம்? அப்போ எங்க பாஸ்டர் தங்கமான பாஸ்டர், அவர் ஹிந்து மதத்திலிருந்து வந்தார், அவர் இஸ்லாம் மதத்திலிருந்து வந்தார், அவர் புத்த மதத்திலிருந்து வந்தார். என்ன சாட்சி தெரியுமா அவருக்கு? என்னிலும் பலத்த சாட்சி ஒருத்தனிடத்திலும் இல்லை.
நடக்கிற மனிதனை, ஒரு காலத்தில் நடக்கிற மனிதனை தலையில்லாத முண்டமாக நடக்க வைக்க சாத்தான் என்னுள் இருந்து கிரியை செய்தான் அந்த நாட்களில். அப்படிப்பட்ட என்னை இன்றைக்கு தேவனுடைய நாமத்தை துதிக்க, தேவனுடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்க, தேவனுடைய நாமத்தை ஆராதிக்க பண்ணியிருக்கிறார் என்னுடைய தேவன். சாட்சின்னு சொல்ல போனா அது பெரிய சாட்சி. நம்ம யார் ஏறலாமோ என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கிறோம். சாட்சியை பார்த்து மனம் திரும்பாத, சாட்சியை பார்த்து தேவனை விசுவாசிக்காத. சாட்சி உள்ளவன் அத்தனை பேரு கெட்டு போவான். வேதம் சொல்லுகிறது, நாசியில் சுவாசம் உள்ள, அது ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, ரெவரண்டாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, பாஸ்டராக இருந்தாலும் சரி, அவன் ஒரு நாள் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போவான். ஆனால் தேவன் உன்னை கைவிட மாட்டார். விசுவாசிக்கணும். சபை ஒரு நாள் உன்னை தேவனுடைய ராஜ்யத்தில் கொண்டு போகாது. அதான் சொல்றேன்ல, கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் தேவன் பிரவேசிப்பது இல்லை. தேவன் பிரவேசிப்பது அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஆலயத்தில். நாம இல்ல, தேவன் இல்ல. தேவனை எப்படி அறிவது? ஆமா, எங்க வீட்டில் ஒரு போட்டோ இருக்குது. அந்த போட்டோவில் ஒரு மனுஷர் தாடி இவ்வளோ வளர்த்திருப்பாரு, தலைமுடி இவ்வளோ இருக்கும், மீசை இப்படி இருக்கும். அவர் ரொம்ப அன்பா என்னை பார்க்கிற மாதிரி இருக்கும், ஒரு அங்கி போட்டிருப்பார். உடனே அதுதான் கடவுள் என்று சொன்னால் அது ஒருவேளை நீ வணங்குகிற இயேசுவாக இருக்கலாம். ஆனால் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் அல்ல. ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுவதும் நீங்கள் சுற்றி பார்த்தால் சினிமா அப்படின்ற ஒன்று இருக்குது. இந்த சினிமாவில் ஜீசஸ் என்ற படம், கருணாமூர்த்தி என்ற படம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ வேதாகமத்தை வைத்து சுமார் 4-5 சினிமாக்கள் எடுத்திருக்கிறார்கள். இந்த சினிமாக்களிலே வந்த கதாபாத்திர புகைப்படம் தான் நீ கடவுளாக வணங்குவது. அந்த ஹீரோக்கள் சொல்றாங்க, நாங்க சாதாரண மனுஷன், நாங்க ஜீசஸ் மாதிரி வேடம் போட்டோம், இயேசுநாதர் மாதிரி நாங்கள் வேடம் போட்டிருக்கிறோம், தயவு செய்து எங்களை கும்பிடாத, எங்க போட்டோவும் வீட்டில் வைக்காதேன்றான். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அதைத்தான் கடவுளாக நம்புகிறோம். அந்த மனுஷனுடைய புகைப்படம், அவன் உயிரோட இருக்கிறான், அவனுடைய புகைப்படத்திற்கு முன்னாக போய் ஜெபம் செய்கிறோம், வேண்டுதல் செய்கிறோம். யோசித்து பாருங்கள். அதுபோல மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பெயராகிய இயேசு, ஜீசஸ், ஈசோஸ் என்கின்ற பல நாமங்கள். என்னுடைய பையன் சொல்லுவான், மொழிக்கு ஒரு நாமம் 3000 நாமம் பேர் இருக்குதுயா. அந்த 3000 பேரையும் சொன்னா ஒன்றும் இல்லை, கிறிஸ்தவ கடவுளுடைய பேர் அல்லான்னு சொன்னா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? யாராவது ஏற்றுக்குவீங்களா? பாகிஸ்தானில் போய் அங்கே உள்ள பைபிளை எடுத்து வாசிங்க, அங்கே கர்த்தர்னு இருக்காது, தேவன் இருக்காது. அங்கே உள்ள பைபிளில் அல்லான்னு இருக்கும். அல்லாஹ் என்றால் என்ன?
கடவுளுடைய பெயரா என்று கேட்டால் இல்லை, இறைவன் என்று அர்த்தம். நாம இங்க என்ன சொல்றோம்? இறைவன் என்ற அர்த்தத்துக்கு கடவுள், கர்த்தர், தேவன் என்று சொல்லுகிறோம். அவன் அங்க அல்லான்றான். அப்போ உன் கடவுள் அல்லான்னு சொல்லு. அப்ப அவருக்கு ஒரு பேர் உண்டு. ஏன்னா நான் இஸ்லாத்தினுடைய குரானை படித்தவன், வாதத்திற்காக படித்தேன். வாதத்திற்காக படித்த போது அந்த வேதத்திலே கடவுளுடைய நாமம் 99 நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 99 நாமங்கள் குரானில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முகமது நபி அந்த 91 நாமங்களையும் பிரஸ்தாபப்படுத்தவில்லை. குரானுடைய ஒவ்வொரு அதிகாரத்தையும் எழுதும் போது அவர் எழுதுகிற வார்த்தை அல்லாவின் திருப்பெயரால் ஓதுகிறேன். அப்ப அந்த திருநாமம் என்ன? அல்லேலூயா. நான் கற்றுக்கொண்ட வேதம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய திருநாமம் யா. அவன் ஓதுகிற போது, பள்ளிவாசலிலே ஒரு உஸ்தாத் ஓதுகிற போது அதை ஒரு ஜனமும் தன் வாயால் உச்சரிக்க மாட்டார்கள். அவன் ஓதுவான், யா அல்லாஹ், யா யா அல்லாஹ். அவனுக்கு யா என்ற நாமம் தெரிகிறது. கிறிஸ்தவன் என்று தன்னை அழித்துக் கொண்டிருக்கிறவனுக்கு இறைவனுடைய பெயர் தெரியாமல் இயேசு, ஜீசஸ், வேற என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எங்க வீட்டு நாங்கள் இப்போ ஒரு இடத்துல இருக்கிறோம். அந்த இடத்துல கேத்தலிக் ஜனம் இருக்காங்க. ஒரு சர்ச்சில் ப்ரேயர் நடந்துட்டு இருக்கு, திருவிழா நடந்துட்டு இருக்கு. நானும் அவன் இயேசுன்னு தான் சொல்லுவான்னு நினச்சேன். ஏன்னா தமிழில் அவன் ஓதுறான், தமிழில் ஜெபம் பண்ணுறான், தமிழில் பிரசங்கம் பண்ணுறான். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஹார்ன் வச்சிருக்கிறான், பாக்ஸ் வச்சிருக்கிறான். அவன் சொல்கிறான் ஈசோ மேசியா. என்னடா இது, இயேசுன்ற வார்த்தையை காணல, யோசிக்கிறீங்களா? அப்புறம் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், சர்ச்சுக்கு போயிட்டு வெளியில் வந்த ஆள்கிட்ட கேட்டேன், ஆமாம் சர்ச்சில் கோயிலில் இயேசுநாதர் என்னன்னு சொல்கிறீங்க? சூப்பராக சொன்னாங்கங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? கேட்டு இருக்கிற உனக்கு ஏதாவது புரியுதா? புரியலையே. அப்போ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் சொல்றானுங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, என்ன வேணாலும் நாசியில் சுவாசமுள்ள மனுஷன் சொல்றதெல்லாம் நீ கேளு, நான் வேண்டான்னு சொல்லல. ஆனா பரலோகத்திலிருந்து வந்த பேர் எந்த பேர்? எந்த பேரால உனக்கு பாவ மன்னிப்பு? எந்த நாமத்தால உனக்கு ரட்சிப்பு? சபைக்கு போறதுனால ரட்சிப்பு இல்ல, பாஸ்டர் தலையில கையை வச்ச உடனே ரட்சிப்பு இல்ல. உண்மையான தேவனுடைய நாமத்தை நீ ஆராதிக்கிறதுனால், உண்மையான தேவனுடைய நாமத்தை நீ தரித்துக் கொள்வதனால் உனக்கு ரட்சிப்பு என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள். கண்டவனெல்லாம் அவருடைய பிள்ளை இல்லை. நாமம் இல்லை அப்படின்னா சபை இல்லை, நாம இல்லைன்னா ரட்சிப்பு இல்லை, நாம இல்லைன்னா பிள்ளை இல்லை.
ஆனா நீ என்னெல்லாமோ கத்திக்கிட்டு இருக்கிற, நான் என்ன சொல்ல முடியும்? சரித்திர ஆகமங்களை வாசிச்சு பார்த்துருக்கிறியா? சாட்சி ஏதாவது தெரியுமா? பரிசுத்த வேதாகம் என்றால் என்னன்னு தெரியுமா? தெரியாது. இவங்க இங்க வந்தா இயேசுன்னு சொல்லணும், வெளிநாட்டில் போனா ஜீசஸ்ன்னு சொல்லணும். நான் தெரியாம கேட்கிறேன், சகோதரருக்கு கடவுளுக்கு பேர் என்ன? இயேசுவா ஜீசஸா? பதில் சொல்ல முடியாது. கேட்ட டிரான்ஸ்லேஷன்ல தமிழ்ல வர இயேசுவை நாங்க ஜீசஸ்ன்றோம். சரி, அப்ப ஏன் மொழிபெயர்க்கிற? பேருக்கு மொழிபெயர்ப்பு வரக்கூடாது. ஜீசஸ்னா தமிழ்ல ஜீசஸ் சொல்லு, இயேசுனா ஆங்கிலத்தில் இயேசுன்னு சொல்லு, அதுதான் கடவுளுடைய நாமம். எனக்கு டேவிட் டேரில் அப்படின்னு ஒரு சகோதரர் இங்க வந்து பிரசங்கம் பண்ணார். நல்ல அற்புத அடையாளங்கள் எல்லாம் செய்வார். அவர் சொல்வார், in the name of Jesus. மொழிபெயர்க்கிற சொல்லுவான், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். என்னையா டிரான்ஸ்லேஷன் பண்ற? மொழிபெயர்ப்பாளருக்கு தலைக்கு லூசுன்னு ஆயிடுச்சா? அவர் ஜீசஸ்ன்றாரு, இவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்றான். அப்ப இங்க ஏதோ ஒரு பைத்தியம் பிசாசினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது, பிசாசினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவன் சொல்ற ஜீசஸ நீயும் ஏத்துக்கோன்ற, நீ சொல்ற இயேசுவை அவன் ஏத்துக்கணும். இல்லைன்னா அது சபை இல்லை, அது ஆராதனை ஸ்தலம் இல்லை. அதனாலதான் தேவன் சொல்றார், என் நாமம் இல்லாத இடம் சபை அல்ல, அது ஆராதனை ஸ்தலம் அல்ல, அதில் நான் இல்லை. இது ஏன் புரிய மாட்டேங்குது? வேதம் படிச்சிருக்கிறோம்ல, வேதத்தை ஏன் வியாக்கிய தேட மாட்டேங்கிறோம்? வேதத்திற்குள்ள போய் இதனுடைய விளக்கம் என்ன என்று ஏன் புரியல நமக்கு? வாசிங்க எரேமியாவுடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை வாசிங்க.
யாவின் ஆலயம், யாவின் ஆலயம், யாவின் ஆலயம் இதுவே என்று சொல்லி பொய் வார்த்தைகளை நம்பிக்கொள்ளாதிருங்கள்.
பாத்தீங்களா? இது கர்த்தருடைய ஆலயம், இது கர்த்தருடைய ஆலயம், இது கர்த்தருடைய ஆலயம் என்று சொல்ற பொய்ய நம்பாத. ஏன்னா அங்க கர்த்தருடைய நாமம் இல்ல. நாமம் இல்லாதது கர்த்தருக்கு ஆலயம் அல்ல. நம்ம நினைப்போம், ஐயோ எங்க சபையில, நாங்க போன சபையில நூற்றுக்கணக்கான ஜனம் இருக்குது, இங்க பாரு ஜனமா இருக்குது, கம்மியா தான் இருக்குது. இந்த கேள்வியை நீ சொல்ற இயேசு, நான் சொல்ற யாசுவாட்ட போய் கேட்கணும். ஆண்டவரே, நீர் பிரசங்கம் பண்ணி ஜனங்கள் வந்தாங்க, நீர் எத்தனை பேரை தேர்ந்தெடுத்தீர் அப்படின்னு கேட்கணும். அவர் சொல்லுவாரு, நான் 12 பேரை தான்டா வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரன் என்னிலும் பெரியவன். அவன் வருஷத்துக்கு 100 பேரை கேட்பான்டா. அவனுக்கு பைத்தியம், பண பைத்தியம்.
பேர் புகழ் பைத்தியம். நான் 12 பேர் தான் தெரிஞ்சு கொண்டேன். 82 பேர் வந்தான். என் உபதேசத்தை கேட்டு 70 பேர் ஓடி போனான். 12 பேர் வச்சிருந்தேன். அதுல ஒருத்தன் பிசாசா இருந்தான். அவனுக்காக ஏன் நான் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு என்னுடைய சீசர்கள் சீட்டு போட்டு இன்னொருவனை எடுத்தார்கள். ஏனென்றால் எங்களுக்கு தேவை 12 12 தான். அன்னைக்கு 12 கோத்திரம், இன்னைக்கு 12 அப்போஸ்தலர்கள். ஆனா நம்ம சபைகளில் பார்த்தா அப்பாடா 5000 பேர் வேணும், 6000 பேர் வேணும், ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க. என்ன சபை இது? கர்த்தருடைய நாமம் யாவுடைய நாமம் இல்லாதபடியினால் இந்த ஆலயத்தில் தேவன் பிரவேசிப்பதில்லை. அப்படின்னா தேவன் எங்கே இருக்கிறார்? தேவன் எந்த ஆலயத்தில் பிரவேசிப்பார் அறியணும். ஆலயம் எது தெரியல. எல்லாரும் சபைய சிஎஸ்எஸ் சபை பார்த்தா கோபுரத்தின் மேல கோபுரம் கட்டுவான். ஆர்சி சபைக்காரன் நீட்டிட்டே போவான். பெந்தகோஸ்தக்காரன் என்ன செய்வான் தெரியுமா? ஆச்சரியம். சபையில கல்யாணம் கட்டி கொடுக்க முடியாத பிள்ளைகள் இருந்தா கூட 5 ரூபா கொடுக்க மாட்டான். தசம பாகம் காணிக்கை கொடுக்கவில்லை என்று சொன்னால் பரலோகத்தின் தேவன் அப்படிப்பட்ட சாபங்களை உனக்கு கொடுப்பார். நீ கொடுக்குறியா? அப்ப அந்த சாபம் உனக்கும் வரும்ல. யாருக்கு கொடுக்குற? Praise yeshua. பைபிளில் சாபம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா யாருக்கு கொடுக்கிற? பணம் நிறைந்தவனுக்கு கொடுப்போம். முதல்ல வேலை செய்யறவன் தசம வாங்கலாமா சொல்லுங்களேன்? வாங்கக்கூடாது. ஏன்? அவன் உலக வேலையில சம்பாதிச்சுட்டு இருக்கான். அப்ப சபையை அவன் நம்பல. எவன் ஒருவன் சபை மட்டும் நடத்துகிற ஆசாரியனோ அவன் ஒருவன் மட்டும்தான் தசம பாகமும் காணிக்கையும் வாங்குவதற்கு அதிகாரம். யாருக்கு கொடுக்கிறது? தேவனுக்கு கொடுப்பதை ஆசாரியன் எடுக்க வேண்டும். இல்லாம உனக்கு அந்த ஆசீர்வாதமே வராது. ஏன்னா ஆசாரியன் என்பவன் தேவனுக்கு மட்டும் பணிவிடைக்காரன். அல்லேலூயா. நான் வாட்ச்மேனா இருக்கிறேன், ஆனா சபையில் பாஸ்டர். நான் டிரைவராக இருக்கிறேன், ஆனா நான் பாஸ்டர். உனக்கு அந்த அதிகாரத்தை தந்தது தேவனா மனிதனா? யார் தந்தா? எனக்கு அன்பான ஒரு சகோதரர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு அந்த புறத்தில் ஒருவர் இருந்தார். தன்னை பாஸ்டர் ஆக்கி கொண்டார். நான் அவனிடத்தில் கேட்டேன், ஒரு ஊழியக்காரிடத்தில் சண்டை போட்டு கொண்டு வந்து நீ பாஸ்டராகி சபை கட்டி ஊழியம் செய்ய போகிறாய், இது உனக்கு கஷ்டம். ஏன் அப்படின்னா தேவனுடைய அதிகாரம் இல்லாமல் ஒருவனுடைய தலையில் நீ கை வைக்க கூடாது. அப்படி கை வைத்தால் அவனுடைய துஷ்ட கிரியைகள் எல்லாம் உன்னிடத்திலும் உன் குடும்பத்திலும் வரும் என்று சொன்னேன். கேட்கல, நடத்தினா.
3 மாசம் ஆகல, 3 மாசம் ஆகல, போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டான். எப்படி போனான்னு சொன்னாங்க தெரியுமா? அவன் ரத்தம் கக்கி போனான். யோசிக்கணும் நீங்க. சும்மா நானும் தேவனுடைய பிள்ளை, நானும் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுடைய ஆலயத்தில் ஆராதிக்கிறேன், நான் தேவனுடைய ஆலயத்தில் ஆராதிக்கிறேன் என்று சொல்லி தம்பட்டம் அடிக்காதே. உன்னுடைய கட்டுகள், உன்னுடைய சாபங்கள், உன்னுடைய அக்கிரமங்கள் ஏன் உன்னை விட்டு போக மாட்டேங்குது? உனக்கு சொல்லிக் கொடுக்கிறது எவனா இருக்கானா? Praise yeshua. உன்னிடத்தில், உன் சந்ததியிடத்தில், உன் குடும்பத்தில் உனக்கு பின்னாக வேலை செய்கிற ஒருவன் உன்னிடத்தில் இப்படியாக வேலை செய்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி உன்னை எச்சரிப்பதற்காக ஒருவன் இருக்கிறானா? இல்லையே. அப்புறம் எப்படி? அப்ப நீங்க புரியணும், நான் ஆராதிக்கிற ஆராதனை ஸ்தலம் தேவனுடைய ஆராதனை ஸ்தலம் அல்ல. இது மனிதர்களால் மாம்ச சித்தத்தின்படி மனித எண்ணத்தின்படி உருவாக்கப்பட்ட ஆலயத்தில் மனிதர்களை நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன், மனுஷ கற்பனைகளை நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீ புரியணும். உண்மையிலே தேவனுடைய ஞானம், தேவனுடைய அறிவு, தேவனுடைய புத்தி நம்மிடத்தில் இருந்தால் நாம் இந்த மாதிரி ஆயிருக்க மாட்டோம் அல்லவா? நம்மிடத்தில் தேவ ஞானம் இல்லை, தேவ அறிவில்லை, தேவ புத்தி இல்லை, தேவனுடைய வார்த்தை நம்மிடத்தில் இல்லை. ஆனபடியினால் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் தேவன் இல்லாத இடத்தில், தேவனுடைய நாமம் இல்லாத இடத்தில் தேவனை ஆராதிக்கிறோம். ஆனால் தான் பவுல் ஊழிய காலத்தில் தேசத்தை சுற்றி திரிந்தான். திரிந்த போது ஆராதனை ஸ்தலங்களை பார்த்தான். இவனுக்கு சந்தோஷம், அப்பா இந்த ஜனங்கள் நல்லா ஆராதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆராதனை ஸ்தலத்தையும் போய் சுத்தி பார்த்தான். அங்க பார்த்தா அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கு தெரியுமா? ஒருவேளை இந்த கடவுள் என்னை ரட்சிக்கட்டும், அதனால் இந்த கடவுளுக்கு ஒரு ஸ்தோத்திரம். அந்த கடவுள் கைவிட்டால் இந்த கடவுள் என்னை ரட்சிக்கட்டும், இந்த கடவுளுக்கு ஒரு ஸ்தோத்திரம். இந்த கடவுள் இல்லை என்றால் இந்த கடவுள் என்னை ரட்சிக்கட்டும், இதற்கு ஒரு ஸ்தோத்திரம். ஒருவேளை இந்த மூன்று கடவுளும் இல்லை என்றால் எனக்கு தெரியாத கடவுளை கூட நான் ஸ்தோத்திரம் செய்கிறேன், அறியப்படாத தேவனுக்கு நான் ஆராதனை செய்கிறேன் என்று சொல்லி ஒரு இடத்தை அறியப்படாத தேவனுக்கு ஆராதனை ஸ்தலம் என்று வைத்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். பவுல் அந்த இடத்திலே கடந்து போய் மேடையிலே நின்று சொன்னான், நீங்கள் பல தெய்வங்களை ஆராதிக்கிறீர்கள், அறியப்படாத தேவனுக்கும் ஒரு ஆராதனை ஸ்தலத்தை உருவாக்கி அங்கேயும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறீர்கள். நீங்கள் அறியாத தேவனை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன் என்று சொல்லி யாஷுவா மேசியாவுடைய நாமத்தை ஆராதிக்க அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். ஆம் பிரியமான தேவச்சனமே, இந்த நாமம் அறியப்படாத நாமம், அறிந்து கொள்ள முடியாத நாமம். யாருக்கு தெரிவிப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வேதத்தை கொஞ்சம் யோசித்து, உங்கள்கிட்ட எல்லாம் என்ன ஆண்ட்ராய்டு போனை வச்சிருக்கீங்க, வச்சுக்கோங்க. அந்த போனில் ஒரு பைபிள் ஆப்பை வச்சுக்கிட்டு அறியப்படாத தேவனை ஆராதிக்கிறவங்க யாருன்னு சொல்லிட்டு அடிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதனால உனக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. உனக்கு என்ன பக்தி வைராக்கியம் இருந்தாலும் சரி, உனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. நீ செய்ய வேண்டியது தேவனுடைய நாமம் இன்னதென்று அறிந்து அந்த நாமத்தை ஆராதிக்கிற கூட்டமாக நீ மாறணும். அதுக்கு நீ என்ன செய்யணும்? ஒன்ன முதல்ல தேவனுடைய ஆலயமாக மாற்றணும். நீ தேவனுடைய ஆலயமாக மாற்றப்பட வேண்டுமானால் அவருடைய நாமத்தை நீ தரித்தால் அவருடைய ஆலயம்.